வணக்கம். நம்ம இப்போ பேச போகிற தலைப்பு முத்திரை வைத்தியம். இப்போ முத்திரைங்கிறது என்னன்னா, நம்ம இப்போ பாருங்க, கையை இப்ப நான் அப்படி வச்சிருக்கேன், இடது வலது பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது கூட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலையை நம்ம பராமரிக்கணும். இந்த சிறுநீரக பேஷண்ட்டுக்கு தான் நான் இந்த முத்திரை வைத்தியத்தை நான் ரெக்கமெண்ட் பண்றேங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு முத்ராசி முத்திரை அப்படிங்கிறதுங்க. அதாவது நம்மளோட கைகள் வந்து 5 விரலும் 5 பஞ்சபூதங்களை குறிக்கும். அதில் மெயினா இது சிறுநீரகம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மண்ணீரலை குறிக்கக்கூடிய மண் சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு விரல். ஸோ இது 2 விரலையும் நம்ம வந்து இப்படி மடக்கி இந்த கட்டை விரல்ல நம்ம இதுதான் வந்து முத்தராசி முத்திரையோட இது. அதே மாதிரி ரெண்டு வலது இடது 2 விரல்களையும் நம்ம வந்து ஒரு 10ல இருந்து 20 நிமிஷங்க டெய்லி. இந்த சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த முத்திரை வந்து ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். காலையில ஒரு 15 நிமிஷம், மாலையில ஒரு 15 நிமிஷம் கிட்னி வேலை செய்யற நேரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு 2 முறை மினிமம் செஞ்சு இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு 48 நாள்ல ஒரு மண்டலத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறது. இது வந்து நமக்கு பஞ்சபூதங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடியது தான். அதனால நோய் இருக்கிறவங்கன்னு இல்லை, இல்லாதவங்களும் கூட இதை வந்து ஒரு பழக்கப்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு அற்புதமான ஒரு முத்திரையை நம்ம அறிமுகப்படுத்த போறோம். இதுக்கு பேர் வந்து சொர்க்க முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம 5 விரலை இப்படி கோத்துக்கிட்டு அதுல வந்து நடுவிரல், நம்ம நடுவிரல் இருக்கு இல்லையா, இது வந்து ஆகாய சக்தியை கொடுக்கக்கூடியது. ஆகாயத்தை குறிக்கக்கூடிய நடுவிரலை மட்டும் மேல் நோக்கி வச்சுக்கிட்டு நம்ம வயிற்று பகுதியில் வைக்கணும். ஸோ இது என்னன்னா நமக்கு வந்து கல்லீரலையும் பலப்படுத்திடும். இது வந்து சிறுநீரக பேஷண்ட்டுக்கு இது கண்டிப்பா இந்த முத்திரையை பயன்படுத்தணும். ஏற்கனவே முத்ராசி முத்திரைன்னு சொல்லியிருப்பேன். அதே போல இந்த சொர்க்க முத்திரை வந்து இந்த மாதிரி இது வந்து காலையில நம்ம ஒரு 15 நிமிடம், மாலையில ஒரு 15 நிமிடம் செய்யலாங்க, காலை மாலை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்லீரலை பலப்படுத்தி விடும். கல்லீரல் பலமானால் தான் நமக்கு வயிறு மணிப்பூரக சக்கரம் ஆக்டிவேட் ஆகி இந்த குடல் சுத்தம் அதுக்கும் இது வேலை செய்யும். அதே போல நமக்கு அநாகத சக்கரம் சொல்லக்கூடிய ஆ பிளஸ் நாடகம், நம்ம இதயத்தை வந்து சொல்லுவாங்க. அநாகதம்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா நாடகம் இல்லாதது, அதாவது உண்மையை மட்டும் சொல்லும். அதனால அந்த அநாகத சக்கரத்தையும் நமக்கு இது ஆக்டிவேட் பண்ணும். இப்ப டயாலிசிஸ் போயிட்டு இருக்கவங்க கூட இதை பயன்படுத்தலாம். SNP நேயர்களுக்கு இதை நான் வந்து இந்த முத்திரையை அறிமுகப்படுத்தல மட்டற்ற மகிழ்ச்சி. முத்ராசி முத்திரை, சொர்க்க முத்திரை, இந்த 2 முத்திரையும் வந்து இப்ப தேவையான ஒரு முத்திரையா நான் கருதுறேங்க. மேன்மேலும் உங்கள் உடல் நலத்தை பேணி பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.